Sheelu கிச்சன்லேருந்து காலிஃப்ளவர் சில்லி பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Sheelu கிச்சன்லேருந்து காலிஃப்ளவர் சில்லி பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன காலிஃப்ளவர் இப்படி பிச்சு வச்சுட்டு சுடு தண்ணியில் போட்டு எடுத்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்திருக்கேன். இதை இந்த ஒரு பவுலில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நமக்கு இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூனுக்கு புளிக்காத தயிர் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். தயிர் தேவையான அளவு உப்பு, தூள் உப்பு போடுறேன். நல்லா பெரட்டி வச்சுருவோம் அதை. இன்னொரு ஒரு ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா பெரட்டிடுவோம். 1 மணி நேரம் ஊறட்டும். சில்லி பொரிக்க போகிறேன். எண்ணெய் 100 கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுருவோம். சில்லி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும், அப்போ தான் முருகலாக வரும். நல்லா திருப்பி விட்டுருவோம். நல்லா வேகட்டும். நல்லா பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இந்த சலசலப்பெல்லாம் அடங்கினா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும் காலிஃப்ளவரு. நல்லா வெந்துருச்சு காலிஃப்ளவர் மொறு மொறுன்னுங்க பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். சரிங்களா? வந்து காலிஃப்ளவர் சில்லி பண்ணி காமிச்சிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம வந்து நல்லா பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக பொடியாக நறுக்கி வச்சுட்டு இப்படி தூவி விட்டுட்டு லெமன் பீஸையும் வச்சு விட்ருவோம். நம்ம சாப்பிட்றப்ப லெமனை புழிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி Sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.